சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு என்ன பலன்கள் ஏற்பட போகிறது? சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ரெண்டாம் இடமாகப்பட்ட கன்னியிலே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் யார்? நாலு ஒம்பது கூடிய. ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியிலே இருக்கக்கூடிய புதாதித்ய யோகம். ராசிநாதன் சூரியன் ஆட்சி பெறுகிறாருங்க. ராசிநாதன் சூரியன் ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெற்ற சூரியனோடு சேர்ந்த புதன் ரெண்டு பதினொன்று கூடியவன். ரெண்டு பதினொன்று கூடிய புதன் பகவான் சூரியனோடு ஆட்சி பெறும் பொழுது மிக பிரம்மாண்டமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? சனி பகவானுடைய அருளாசியினால் பணவரவு என்பது ஏற்படுகிறது. தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறது. பன்னிரெண்டாம் வீட்டிலே சுக்கிர பகவான் மூன்று பத்து கூடியவர். நீங்க ஒரு விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நடக்கின்ற மாபெரும் நான்கு கிரக மாற்றங்களை பற்றி தான் நாம் பார்க்கவிருக்கிறோம். அவ்வகையிலே இந்த மாதம் மட்டுமே தொடர்ந்து ஒரு நான்கு பயிற்சிகள் நடக்க போகுதுங்க. சும்மா இல்லை. எப்படின்னா, சுக்கிரன் வந்து பார்த்துருந்தோம், நமக்கு மிதுன ராசிக்கு வந்திருக்காருன்னு. அந்த சுக்கிரன் இப்போ கடகத்துக்கு வராரு. சுக்கிரன் சுக்கிரன் கடகத்துக்கு வந்தால் எனக்கு என்ன சார்? பயிற்சியை சொல்கிறேன் சார். சுக்கிரன் கடகத்துக்கு வரார். ஒன்று, கடகத்தில் இருந்த புதன் இருக்கார் இல்லையா, அதாவது இப்போ ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி கடகத்துக்கு வந்திருந்தாரு. அவர் இப்போ சிம்மத்துக்கு போயிட்டாருங்க ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். சரி, அடுத்து சிம்மத்தில் சூரியன் இருக்கார் இல்லையா, சிம்மத்தில், அதாவது கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வந்துட்டார். இப்போ சூரியன் சிம்மத்தில் வந்து ஆட்சி பெறுறார். இப்போ புதாதித்ய யோகம் வந்துருச்சு. சரி, சிம்மத்தில் இருந்த செவ்வாய் பகவான் கன்னிக்கு போயிட்டார். சூப்பர். எல்லாரும் ஒரு ஒரு இடத்துக்கு ஒன் ஸ்டெப் மூவ். ஆமாம், ஒன் ஸ்டெப் மூவ். ஃபஸ்ட்டு யார்? சுக்கிரன் வந்து கடகத்துக்கு வந்துட்டார். ஒன் ஸ்டெப் மூவ். புதனும் சூரியனும் சிம்மத்துக்கு வந்துட்டாங்க. சிம்மத்தில் இருந்த செவ்வாய் பகவான் கன்னிக்கு வந்துட்டார். சூப்பர். இந்த பக்கம் என்னடான்னா சனி வக்கரமாகி ரொம்ப நாளாக சுற்றிட்டு இருக்காரு. ஜூலை பதிமூணுலேருந்து எப்போ நிவர்த்தி ஆவார்? நவம்பர் இருபத்தாறு வரைக்கும் தான் அவருக்கு வக்கரம் நிவர்த்தி ஆகும். அது வரைக்கும் வக்கர சனின்னு உக்கர கோவம் என்ன பண்ண போகுதுன்னு தெரில. ஸோ இந்த பக்கம் சனி வக்கரம், இந்த பக்கம் என்னடான்னா புதாதித்ய யோகம். அதை பற்றி போன பதிவுலாம் நிறையா பார்த்தோங்க. அதுக்கு முன்னாடி கடகத்தில் சுக்கிரனுங்க, கன்னியில் செவ்வாய். ஆக இந்த காம்பினேஷன், இந்த பர்முடேஷன் காம்பினேஷன் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நிறைய பலன்களை அள்ளித்தரப்போகுது. குபேரனாக்கக்கூடிய யோகமும் இருக்குது, குடிசைக்கு கொண்டு போகிற யோகமும் இருக்குது. என்ன வேணால் நடக்கும். ஸோ இது ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறும் ஒவ்வொரு. ஏன்னா நான்கு கிரக பயிற்சிகள் இந்த வருடத்தின் துவக்கத்திலிருந்தே உருப்பட்ட கிரக பயிற்சி ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. நமக்கே தெரியும், சனி பயிற்சி ஓடிச்சு, குரு பயிற்சி ஓடிச்சு, ராகு கேது பயிற்சி ஓடிச்சு. இப்போ திரும்பி பார்த்தா செப்டம்பர் ஆகஸ்ட் வந்துருச்சு. ஐயோ குருஜி, அடுத்து செப்டம்பர் மாதம் நியூ இயர் பலனா? கண்டிப்பாக நம்ம தான் ஃபஸ்ட்டு போடுறோம் நியூ இயர் நம்ம.
என்னது நியூ இயரே வந்துருச்சா? வந்துருச்சுங்க. இன்னும் நம்ம பயிற்சி பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது, இந்த வருடம் ஃபுல்லாக நிறைய பயிற்சிகள். அப்போது இந்த மாதம் நாம் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்க்கவிருக்கிறோம். அவ்வகையிலே ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசியாக பார்த்து விடலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு என்ன பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை பார்க்கிறோம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ரெண்டாம் இடமாகப்பட்ட கன்னியிலே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் யார்? நாலு ஒம்பது கூடியார். அப்பாடா, கத்தி போய் வாலு வந்தது டும் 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 டும். அதான் நாலு ஒம்பது கூடிய செவ்வாய் பகவான் உடம்புல இருந்து உடம்புக்கு எடுத்துன்னு இருந்தான் அவ்வளோ நேரம், இவ்வளோ நாள். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னப்பா, ரெண்டாம் இடத்துல செவ்வாயா இருந்துட்டு போ, படிப்பு டிஸ்டர்ப் ஆகும். ரெண்டாம் இடம் என்பது என்ன? பேச்சு டிஸ்டர்ப் ஆகும், அவ்வளோதானே. ஆனால் ராசியில் செவ்வாய் இருந்து உடம்பை கெடுத்தான் பாருங்க. ஒரு ஒன்று ஒரு மாதம் சிம்மராசிக்காரங்க என்ன மயக்கம்னே தெரியாமல் தேவையில்லாத உடம்பு டென்ஷன். ஏன்னா செவ்வாங்கிறதுனா ரத்தத்துக்கு அதிபதி. இந்த ரத்தத்தை சுண்டி போக வைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இந்த செவ்வாய் பண்ணுவார். ரத்தம் சுண்டி போகிறது, ரத்தத்தை உயர் ரத்த அழுத்தம், தாழ்வு ரத்த அழுத்தம், எல்லா ரத்த அழுத்தமும் இவர் தான் பண்ணுவார். இந்த செவ்வாய் பகவான் தான் இந்த ரத்த அழுத்தத்துக்கெல்லாம் இன்சார்ஜ். Not only ரத்த அழுத்தங்க, இந்த செவ்வாய் பகவான் என்ன பண்ணுவார்? சிறப்புருமணியே செவ்வாய் தேவே. இந்த செவ்வாய் என்ன பண்ணுகிறாருன்னா உடம்புல உட்காந்து தே ஒரு தைரியத்தை, ஒரு தேவையற்ற தைரியத்தை கொடுப்பார், முறையற்ற தைரியம் இதெல்லாம் பண்ணார். இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்து பண வரவை கெடுக்கிறார். நான்கு ஒம்பது கூடிய பாதகாதிபதி. இதில் ஒரு ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க. இந்த ஒரு விஷயம் என்னன்னா, இந்த செவ்வாய் வந்து ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது பேச்சிலையும் ஒரு தைரியம் என்பது வெளிப்படும். முன்ன மாதிரி பேசாமல் நல்லா சவுண்டாக பேசுவீங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியிலே இருக்கக்கூடிய புதாதித்ய யோகம். ராசிநாதன் சூரியன் ஆட்சி பெறுகிறாருங்க. ராசிநாதன் சூரியன் ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெற்ற சூரியனோடு சேர்ந்த புதன் ரெண்டு பதினொன்று கூடியவன். ரெண்டு பதினொன்று கூடிய புத பகவான் சூரியனோடு ஆட்சி பெறும் பொழுது மிக பிரம்மாண்டமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியன் தான் வந்து ஹெச்ஓடி. சரி, எல்லாருக்கும் அவர் தான் ஹெச்ஓடி. சிம்மராசிக்காரர்களுக்கு அவர் தான் ராசிநாதன். ராசிநாதன் ஆட்சி சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில் வந்துடும். நீங்கள் வந்து உங்கள் உங்கள் பிஸ்னஸ்ஸு, உங்கள் படிப்பு, உங்கள் ஹெல்த்து, உங்கள் குடும்பம், உங்கள் உங்கள் எனிமிட்டி, உங்கள் ஹேட்டர்ஸு, இப்படி ஊரில் இருக்கிற எல்லாரும் எங்கே இருக்காங்க, எங்கெங்கே இருந்தாங்க, இதெல்லாம் உங்கள் கைக்கு கண்ட்ரோலுக்கு வந்துடும், உங்கள் பார்வைக்கு வந்துடும். ஓஹோ, நீ இங்கே தான் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்வைக்கு வந்துடும். எல்லாத்தையும் ஒரு let let become a one view. One வியூவில் உங்களுக்கு தெரிய வந்துடும் எது எது ப்ராப்ளம், எது எது ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே ஒன் வியூவில் தெரிய வந்துடும். அப்படி ஒரு செட்டப் நீங்கள் உருவாக்கிடுவீங்க. உங்கள் கம்பெனியில் யாராவது ஒரு சின்னதாக ஒரு குரல் உயர்த்தினா கூட அங்கே வந்துடும். உங்கள் கண்ணுக்கு உங்கள் கண்ணுக்கு உங்கள் பார்வையிலேருந்து மிஸ்ஸே ஆகாது. அப்படிங்கிற மாதிரி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நீங்கள் கம்பெனி வந்து ஒரு அழகாக ஒரு ரவுண்டு இது பண்ணிடுவீங்க, காபந்து பண்ணி கையில் வச்சுப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும்.
சார் வாழ்க்கையில் ஃபோக்கஸ் ரொம்ப முக்கியம். அந்த பாஸ்க்கெல்லாம் ரொம்ப ஃபோக்கஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா பாஸும் என்ன பண்ணணும், இதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். Three sixty degree three sixty degree you need to நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும், உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத. அந்த அந்த சர்வைலன்ஸ் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா ராசியில் புதன் இருக்கிறார், சூரிய சூரிய தேவன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். எம்பெருமான் சூரியனின் அருளாலே இந்த மாதம், இந்த ஆகஸ்ட் மாதம் மிக பிரம்மாண்டமான பதவியும் பேரும் புகழும் உங்களை தேடி வரும். இதே நேரத்தில் சனி பகவான் உங்களுக்கு வக்கரமாகி, வக்கர சனி, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஒரு ஆள் இருக்கா? சனி கொடுத்தா தடுக்க ஒரு ஆளே கிடையாது. அதனால தான் அவர் பேர் சனி. சனி வந்து நீங்கள் எல்லாம் சனியை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி வச்சுருக்கீங்க. ஆனால் சனி நீங்கள் நினைக்கிற எந்த கேரக்டரும் கிடையாது. இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக சனியோட மாதம் தாங்க. எட்டாவது மாதம்னா யார்? மிஸ்டர் சனி தான். இந்த ஆகஸ்ட் மாதம் நிறைய பேருக்கு வாழ்க்கையில் மாறுதல் ஏற்படுற மாதமே இந்த மாதம் தான். வாழ்க்கையை தலைகீழாக மாறுற மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் தான். இந்த ஆகஸ்ட் மாதம் தான் சனி பகவான் வரப்போகிறார். சனி பகவான் ஃபுல்லாக சிம்ம ராசிக்கு எட்டுக்குடையவனாக இருந்து வக்கரம் பெற்று, ஏதோ அவர் ஜென்மத்துக்கும் சிம்மராசிக்கு அருள் புரிஞ்சுதான் சரித்திரம், ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி எதுவுமே கிடையாது. ஆனால் அவரே மனசு வச்சு அருள் புரிகிற ஒரே இந்த நான்கு மாதம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகுதான். ஆகையினாலே இந்த சனி பகவானுடைய அருளாசியினால் பணவரவு என்பது ஏற்படுகிறது, தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறது. பன்னிரெண்டாம் வீட்டிலே சுக்கிர பகவான் மூன்று பத்து கூடியவர். நீங்கள் ஒரு விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன அப்படின்னா, உங்களுடைய தொழில் வேலை, உங்களுக்கு நல்ல வருமானம் வரும், இல்லைன்னு சொல்ல. ரெண்டு பதினொன்று கூடிய புத பகவான் நல்லா இருக்கிறதுனால வருமானம் என்பது வரும். ஆனால் பன்னிரெண்டாம் இடத்திலே மூன்று பத்து கூடிய சுக்கிரன் மறையும் பொழுது தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன ஜாக்கிரதையாக இருக்கணும்? பெண்கள் விஷயத்தில் பேசவே கூடாது. மூன்று பத்து கூடிய சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் யாரு? சுக்கிரன் அப்படிங்கிறது என்னன்னா தொழில்காரகன். முக்கியமாக இந்த பிரைடல் மேக்கப்பு, அது மாதிரி கார் தொழில் பண்ணுறவங்க, ஏசி சர்வீஸ் பண்ணுறவங்க, தியேட்டர் சினிமா தியேட்டர் வச்சுருக்கிறவங்க, இன்பங்கள் இன்ப இன்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தீம் பார்க் வச்சுருக்கிறவங்க, இது போன்ற விஷயங்கள்லாம் இவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதை. முக்கியமாக ஐடி ப்ரொஃபஷனல்ஸ், செல்ஃபோன் கடை வச்சுருக்கிறவங்க, லேப்டாப் வச்சுருக்கவங்க, சுக்கரன்னா தகவல் தொடர்புங்க, பெண்கள் சம்மந்தப்பட்ட அழகான காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணுறவங்க, இது அத்தனையுமே யார் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைகிறார். மறையும் போது சிம்மராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும்? இது எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணணும். வேலை மேலே இருக்கணும், முன்னத்து வேலை வேலை மேலே இருக்கணும், அல்லது அல்லனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். வாழ்க்கையில் உங்கள் கிரிப் எப்போல்லாம் மிஸ் ஆகுதோ, நான் எல்லாருக்கும் பர்சனலாக சொல்கிறேங்க, வாழ்க்கையில் when your when your feeling your control is less அப்படிங்கும்போது you need to work hard.
திரும்ப அந்த கண்ட்ரோலை கொண்டு வரணும் கைக்கு. அதுக்கு நிறையா நிறைய எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணணும். ஸ்பெண்ட் பண்ணி எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்துட்டு வந்து கையில் வச்சுக்கணும். ஒரு குதிரை பாகன் எப்பொழுது எப்படி நான்கு குதிரைகளையும் கையில் வைத்துக்கொண்டு சாட்டை சுழற்றுகிறானோ அதை போல தான் ஒரு லீடரோட வேலை. You need to you need to have a grip in your hand. Let எல்லாம் உங்கள் கையில் இருக்கணும். அதை நீங்கள் பார்க்கணும். ஸோ அது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அதை டிஸ்டர்ப் பண்ணுவார், டிஸ்ட்ராக்ட் பண்ணுவார். இன்றைக்கி வேலைக்கு போகலாமா வேணாமா, நம்ம ஃபோன் பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாருக்கும் தாங்க, யாருக்கு நடக்கலை? Whenever I got fed up, நான் காயமுக்கு ஃபோன் பண்ணுவேன். நான் கிளம்பியாச்சா? இல்லை, இன்னும் கிளம்பலை. அப்பாடா சந்தோஷம். காயம் ஃபோன் பண்ணால் வென்னவர் ஃபெட்டப், என்ன ராம்ஜி எந்திரிச்சிட்டிங்களா? இல்லை எந்திரிக்கல. அப்பாடா இந்த ஆள் எந்திரிக்கலடா, இன்றைக்கி லீவுடா. சி வென்னவர் ஒரு இடத்துல அசோசியேட் பண்ணும்போது முதல்ல யாராவது லீவ் போட்டால் நம்ம சந்தோஷப்படக்கூடாது. நம்ம என்ன பண்ணுவோம், வென்னவர் we feel down அப்படின்னா அப்போ தான் பரவாயில்ல நான் பார்க்குறேன்னு சொல்லிடணும். கம்பெனியில் நான் சொல்கிறேன். அப்போ பாஸுன்னு பாஸுக்கு ஃபோன் பண்ணுறது. என் கம்பெனியில் சதீஷ்னு இருக்கார். ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்பார், பாஸ் இன்றைக்கி நீங்கள் ஏதாவது வெளியே வேலை இருக்கா? இல்லை உடம்பு டயர்டாக இருக்குது. Thank you pass அப்படிங்க. தேங்க்யூவா? அப்பாடா இன்றைக்கி எனக்கு எந்த வேலையும் கொடுக்க மாட்டான்டான்னு அர்த்தம். மூன்று பத்துக்குடையவர் பன்னிரெண்டாம் இடத்துல மறையும் பொழுது என்ன ஏற்படுகிறது? லைஃப் ஒரு ஃபெட்டப் வருகிறது. நண்பர்களே, இந்த சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் இருக்கும் இந்த ஒரு மாதமும் ஃபெட்டப் வரும். நம்ம நிறைய வேலை பார்த்த மாதிரி நமக்கு தோணும். இதெல்லாம் மாயை. நம்மிலும் கடினமாக உழைப்பவர்கள் இந்த உலகில் நூறு பேர் இருக்காங்க. தயவு செய்து டோன்ட் பாஸோட ஸ்கெடியூல் நீங்கள் போடாதீங்க. Don't discuss. So வேலை மேலே இருங்க. இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒர்க்கை ஃபோக்கஸாக பார்க்கணும். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.